காலை நேர சிந்தனை. அனுபவமே ஆசான். ஒரு ஞானியிடம் கேட்டார்கள், ஐயா, இன்பம் என்றால் என்ன, துன்பம் என்றால் என்ன? ஞானி குனிந்து கீழே கிடந்த மண்ணை எடுத்து இரண்டு கைகளிலும் வைத்து மூடிக்கொண்டார். சற்று நேரம் கழித்து இரண்டு கைகளையும் திறந்து காட்ட ஒரு கரத்தில் இருந்த மண் தங்க கட்டியாய் இருந்தது. மறு கையில் இருந்த மண் மண்ணாகவே இருந்தது. பார்த்தவர்கள் கேட்டார்கள், ஒரு கையில் தங்க கட்டி இருக்கிறது, மறு கை மண் இருக்கிறது. இதற்கும் இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் என்ன தொடர்பு? அதற்கு ஞானி சொன்னார், உண்மைதான். உங்கள் கண்களுக்கு இது ஒரு கையில் தங்க கட்டியாக தெரிகிறது, மறு கையில் வெறும் மண்ணாக தெரிகிறது. நீங்களே பார்த்தீர்கள், நான் வெறும் மண்ணைத்தானே எடுத்தேன். அதனால் இவை இரண்டுமே எனக்கு மண்தானே. நீங்கள் சொல்கிற இன்பம் துன்பம் இரண்டுமே இப்படித்தான். நீங்கள் பெறுகிற அனுபவங்கள் தானே அவை. அவற்றை சரியாக பார்க்க தெரிந்தால் தங்க கட்டியாக தெரியும், இல்லையென்றால் வெறும் மண்ணாகத்தானே தெரியும் என்று. நம்முடைய அனுபவங்களிலிருந்து நாம் தங்க கட்டிகளை பெறுகிறோமோ இல்லை மண்ணைத்தான் பார்க்கிறோமோ என்பது நம் மனதில்தான் இருக்கிறது. அனுபவமே மிகச்சிறந்த ஆசான். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.